தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். திருச்சி-புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் பயிற்சி விமானம் அவசரமாக தரையிறக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே திருச்சி-புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பயிற்சி விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. திருச்சி சர்வதேச விமான நிலைய அதிகாரிகளின் கூற்றுப்படி இயந்திர கோளாறு காரணமாக பயிற்சி விமானிகள் நெடுஞ்சாலையில் அவசரமாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. விமானியும் பயிற்சி விமானியும் காயமின்றி தப்பினர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த தகவல் கிடைத்ததும் திருச்சி சர்வதேச விமான நிலைய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுக் குழு உள்ளூர் காவல்துறை மற்றும் திருச்சி விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தது. திருச்சி விமான நிலைய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விமானத்தை ஆய்வு செய்தனர். விமான நிலைய இயக்குநர் எஸ். எஸ். ராஜு விமானத்தில் இருந்த இருவரும் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்தார். விமானம் நெடுஞ்சாலையில் தரையிறங்கிய போதிலும் வழக்கமான வாகன போக்குவரத்து பாதிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 68 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 81 ரூபாய் 42 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 83 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 305 ரூபாய் 35 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 475 ரியால்கள், ஒரு பவுன் 3800 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 11,790 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 94,320 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.